பாருங்க மழைய பாருங்க. இப்ப நான் மணி நாலாவது.
அந்த அளவுக்கு மழையா
பாருங்க மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு வந்துட்டோம். பாருங்க மழை பெஞ்சிட்டு இருக்குது.
கப்ப கொடுமா. பாருங்க, பக்கத்துல செங்கமலம் அடிக்கிறத பாருங்க. அது பக்கத்திலே தான் வச்சு நாங்களும் கொடுத்துருக்குறோம். பாருங்க, நம்ம பெரிய கோயிலில் வந்து செங்கமலத்தை பக்கத்திலே தான் வச்சு கொடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் மக்கள்லாம் வந்து இந்த மலையிலே வந்து இவ்வளோ சந்தோஷமா எல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து புரட்டாசி கடைசி சனிக்கிழமை. இந்த கடைசி சனிக்கிழமையில வந்து மன்னார்குடி பெரிய கோயிலில் வந்து ஒரு இரநூறு கொள்ளு லட்டு, இரநூறு மெதுவடையும் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி தான் வந்து இன்னைக்கு வந்து புரட்டாசி கடைசி சனிக்கிழமைனால இன்னைக்கு வந்து பெருமாள் கோயிலில் கொண்டு போய் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கும் தங்கச்சி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
பெருமாளுக்கு பிடிச்ச கொள்ளு லட்டும் மெதுவடையும் கொடுக்குற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கு தங்கச்சி குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். பெருமாளுக்கு பிடிச்ச லட்டும் வடையும் கொடுக்குறாங்க. அந்த குடும்பத்துக்கு பெருமாளோட அருள் கிடைக்கணும். அந்த குடும்பத்துக்கு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு புரட்டாசி நாலாவது சனிக்கிழமை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில்ல எல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். மன்னார்குடி பெரிய கோயிலில் தான் போய் நாங்கள் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கடுமையாக இருக்கும்.
புரட்டாசினாலே பெருமாளுக்கு ஏற்ற நாள் தான். இந்த புரட்டாசி நாலாவது சனிக்கிழமையில வந்து பெருமாளுக்கு கொடுக்குறாங்க. வந்து கொள்ளு லட்டும் மெதுவடையும் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் பெருமாள்கிட்டே வேண்டிக்கிறோம்.
நாங்கள்
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வாங்க, இப்போ லட்டும் வடையும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். வாங்க.
வாங்கப்பா செஞ்சிடலாம்.
வாங்க போய் செய்வோம்.
கொள்ளு லட்டு செய்யறதுக்கு வந்து எல்லாமே வறுத்து வச்சிருக்கிறோம். அரைக்க வேண்டிய பொருள் எல்லாமே இருக்கு. எல்லாம் அறுத்து எல்லாத்தையும் அரைச்சிட்டு காமிக்கிறோம். பாருங்க கொள்ளை பாருங்க நல்லா வறுத்து சுத்தமா புடச்சி எடுத்து வச்சிருக்கிறோம்.
கருப்பு உளுந்தையும் வறுத்துட்டு நல்லா சுத்தமாக புடச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். நடக்கல்லையும் வந்து வறுத்துட்டு புடச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். அதே மாதிரி எள்ளும் பாருங்கள், கருப்பு எள்ளு வறுத்துட்டு நல்லா சுத்தமாக அந்த தோலெல்லாம் போடணும்னா நல்லா புடச்சி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் இருக்கணும். ஃபுல்லாக வெள்ளையாக இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்காது. இந்த மாதிரி கருப்பும் வெள்ளையுமா இருக்கணும். எல்லாத்தையும் இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
மெதுவடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
கொள்ளு லட்டு செய்கிறதுக்கு நெய் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வடைக்கு என்ன சூடு பண்ணிட்டு இருக்கிறோம்?
ஆனந்தி, நான் என்ன சூடு பண்ணுறேன், நீங்கள் போய் மடமா பாய்ச்சி சட்னி எடுத்துட்டு வாங்க.
ஆ லட்டு பிடிங்களா? நீங்க போய் கொள்ளு லட்டு புடிங்க புடிங்க.
ஆ நான் இந்த லட்டு பிடிக்கிட்டப்பனா கெட்ட கொழுப்பை கரைக்கும் கொள்ளு லட்டு ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம், நெய் சூடு பண்ணி வச்சுருக்கிறோம், நாட்டு கரும்பு சர்க்கரையும் அதே மாதிரி சூடு பண்ணி வச்சுருக்கிறோம், ஏலக்காய் நல்லா பொடியாக இடித்து வச்சுருக்கோம், நெய்யும் ரெடியாக இருக்குது, கொள்ளு மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ எல்லாமே கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு காமிக்கிறேன். உங்கள்கிட்ட காமிச்சிருப்போம் வறுத்த பொருளெல்லாம் என்னென்ன சேர்த்து வறுத்துருக்கிறோம்னா அதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ மாவு பாய்ச்சிட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அது கூட சூடு பண்ணி வச்சுருக்க நெய் சேர்த்துக்கலாம். அது கூட
புரட்டி விடு, புரட்டி விட்டு மறுபடியும்.
தம்பி ஒரு கிண்டு கிண்டிக்குவோம். நெய் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வீட்டுக்கு அளவாக கொஞ்சமாக செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மிக்சிலே விட்டு அரைச்சிக்கலாம். நாங்கள் அதிகமாக செய்கிறதுனால மில்லில் கொண்டு அரைச்சிட்டு வந்துட்டோம் எல்லாம். இது நெய் கலந்தாச்சு தம்பி. அடுத்து நாட்டு கரும்பு சக்கரை வந்து பாகு காய்ச்சி வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வந்து பாகு வந்து பதம் கிடையாது, சூடு இருந்தால் பூரா அந்த சூடு பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ முதல்ல காய்ச்சி வச்ச நெய் சேர்த்துக்கிட்டது கூட இப்போ காய்ச்சி வைக்காத நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து பதம் வர அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கணும். லட்டுக்கு உருண்டை பிடிக்கிற பதம் வந்துருச்சு மாவு. இப்போ உருண்டையெல்லாம் பிடிச்சிக்கலாம். சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி லட்டு பூரா பிடிச்சிடலாம். சித்தி நல்லா வருதுல்ல சித்தி?
ஆ வருது, நல்லா வருது.
கொள்ளு லட்டெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம், எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காமிக்கிறோம். லட்டெல்லாம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு தம்பி.
சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
வடை எப்படி வந்துட்டு இருக்கு?
சூப்பராக வந்துகிட்டு இருக்குங்க.
என்ன வடை கம்மியாக இருக்கு?
ஒரு இதில் பேசன்ல எடுத்து காரில் வச்சிருக்கணும், உள்ள இருக்கு.
சரி சரி, பாதுகாப்பாக காருக்குள்ளே இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
குண்டு குண்டு கொள்ளு லட்டு ரெடியாக இருக்குது. இரநூறு கொள்ளு லட்டும் இரநூறு மெதுவடையும் ரெடியாக இருக்குது.
லட்டு வடையெல்லாம் ரெடியா இருக்கு. இப்போ கொண்டு போய் மன்னார்குடி பெரிய கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
கொண்டு கொடுத்து வந்துருவோம்
பாருங்க, மழையை பாருங்க. இப்போ நான் மணி நாலாவது. மன்னார்குடி பெரிய கோயில்
ஆ, எப்படி இருக்கு மேகம்?
தம்பி, நாங்கள் வந்து சாப்பாடு கொண்டு போனோமே, என்ன ஒரு தம்பி வெள்ளம் அடிச்சிச்சு.
ஆ ஆமா. என்ன இப்போ பார்த்தா, என்ன இப்போ பார்த்தா நம்ம ஊர் மாதிரி தெரியல, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி என்ன இருக்கு.
அதே மாதிரி இருக்கு இப்போ கிளைமேட்டு. ஆ ஆ ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஒரே கருப்பாக இருக்கப்பா. ஏரியாவுக்கு போனோமா மழையை பாருங்க எப்படி வருது பாருங்க, ஒரே இருட்டா இருக்குது. எப்பா பயமா இருக்கு ஆனந்தி.
பேஞ்சாலும் ஒரு மணி நேரம் நின்று பெய்ய மாட்டாரு.
ஏ எந்த அளவுக்கு ஒரு மணி நேரத்தில் நிற்காத பிறகு அது இருக்கிற இருட்டை பார்த்தா அந்த அளவுக்கு இருக்க ஒரே இருட்டா இருக்கு ஆனந்தி.
ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டு போல இருக்கு.
இதே நம்ம பெருமாளுக்கு கொண்டு போய் லட்டா கொண்டு போய் மழை இல்லாதவங்க கொண்டு கொடுத்துட்டு வருவோம்.
கொடுத்துருவான் பெருமாள் மூலியமானாலும் இந்த எல்லாம் வெள்ளை மயிலெல்லாம் தண்ணி இல்லைங்கிறாங்க. மழை தண்ணி பெய்யட்டும் போ. பாருங்க மணி நாலரை தான் ஆகுது. இப்போ வந்து இருட்டாகி போனது மாதிரி போயிட்டு பாருங்க. மழை அந்த அளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. மழை பாருங்க எப்படி இருக்குன்னு. மழை இறங்கிடுச்சு, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மணி நாலரைக்கே ஒரே சூரியன்லாம் மறைஞ்சி இருட்டாக போன மாதிரி இருக்கு. மணி இப்போ ஆறரை ஆறே முக்கால் மாதிரி இருக்குது இப்போ பார்த்தாக்கா. ஊட்டியெல்லாம் எப்படி இருக்குமா தம்பி? அது மாதிரி இருக்குது தம்பி இப்போ பார்க்குறதுக்கு.
ஆமாம், பரவாயில்ல, நல்லா சொல்லி மக்களை குளிமைப்படுத்திட்டு பெருமாள்.
ஆமாம், எல்லாம் நல்லா பெருமாள் வந்து குளிர்ச்சி கடைசி சனிக்கிழமெல்லாம் இந்த மாதத்துக்கு, அதனால நல்லா குளிர்ச்சி ஆக்கிட்டார் தம்பி.
ஆ ஆமாம் ஆமாம்.
பூமியும் கொடுத்துட்டு மக்களோடும் குளிர்ச்சியாக இருக்குது. ஆனால் காலையிலேருந்து வெயில் தலை காட்டம்ல அந்தளவுக்கு இருந்துச்சு வெயில் தம்பி.
ஆ இருட்டா இருட்டா ஆயிட்டுண்ணா.
இருட்டாயிட்டுனா இப்போ நாலரை நாலு முப்பத்தி ரெண்டு தான் ஆகுது தம்பி.
நாலு முப்பத்தஞ்சு.
நான் நாலு முப்பத்தஞ்சா என்ன என் ஃபோனில் வந்து நாலு முப்பத்தி ரெண்டு தான் ஆகுது.
ம்
நாலு முப்பத்தி ரெண்டுக்கே பாரு இப்போ ஏழு மணி மாதிரி ஆயிடுச்சு.
கடையில் லைட்டு போட்டாங்க பாரு கடையிலலாம்.
என்ன கடை அப்புறம் என்ன பண்ணுறது? இருட்டாக போயிடுச்சுல மழை.
சரி,
மழை அந்த அளவுக்கு பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்கு. சரிதான், தீபாவளிக்கு இப்படி தான் இருக்குமா மழை?
என்ன
அங்கே பாரு சரியாக பிரித்து எடுக்கு தம்பி. அங்கே பாரு வண்டியெல்லாம் பாருப்பா, தண்ணியை பாரு அடிக்குது.
ஆ பட்டை கிளப்புது.
கோயில் நெருங்கி வந்துட்டாங்க கிட்ட, கடத்தருவுலேருந்து கோயிலுக்கிட்ட வந்துட்டோம் நெருங்கி. மழையும் பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்கு ஒரு பக்கத்துல இருந்து. ஆனந்தி கோயில் வாசலும் வந்துட்டோம். கோயில் வாசல் ஃபுல்லாக மழையை பாரு ஆனந்தி, சரியான மழை ஆனந்தி. தம்பி வெள்ளம் வெள்ளம் போகிற மாதிரிலாம் இருக்கு.
ம்
எப்பா வெள்ளத்தில் போகிற மாதிரி குழியெல்லாம் ஒன்றும் தெரியலையே.
அப்பா.
ஆத்தாடி
பாருங்க, மன்னார்குடி பெரிய கோயில் வந்துட்டோம். கடுமையான மழை. இல்ல இல்ல இங்க சார்ல அடிக்கிறது நனைஞ்சு போயிடும். அங்க தூக்கிட்டு போங்க மாமி. அங்க தூக்கிட்டு போங்க. சார்ல அடிக்குதுங்க தா.
அடிக்கிறீங்களா? அதுதான் தூக்கி வைக்கணும்.
பாருங்க, கடுமையான மழை. மக்கள்லாம் எல்லாம் இந்த மண்டபத்துல தான் உட்காந்துருக்குறாங்க. பாருங்க என்ன மழையை பாருங்க. வண்டி வாகனம்லாம் நிறைய இருக்கு. எல்லாம் உள்ள கோயிலுக்குள்ள நிக்கிறாங்க. பாருங்க, மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு வந்துட்டோம். பாருங்க, மழை பெஞ்சிட்டு இருக்குது.
அந்த அளவுக்கு மழையா
லட்டு, வடை, மெதுவடை எல்லாமே ரெடியா வந்து மன்னார்குடி பெரிய கோயில் கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த மண்டபத்துல நிக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுத்துடலாம். உள்ள கோயில்ல இருந்து வெளியில வரவங்களுக்கும் கொடுத்துடலாம். மழை விட்டோன்னு தான் எல்லாம் வெளியில வருவாங்க. இப்போ இங்க உள்ளவங்களுக்கு மட்டும் கொடுத்துடலாம்.
தரம் திருமானந்தி வந்து எடுத்து தரான்.
ஆ
ஒரு வடையும் லட்டும் கொடுத்துடலாம்ப்பா மக்களுக்கு. கொடுத்து விட.
இதே மாதிரி இப்போ எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
இல்லைம்மா, நாங்கள் தர்றோம் புரிஞ்ச, நாங்கள் கொடுக்குறோம்.
ஒன்றா ஒன்று வாங்கிட்டு போங்கம்மா.
ஒட்டி இருக்கா பாத்தி எடுங்க, ஒட்டி தான் இருக்கு. இங்கே பார்த்தாங்க. பார்த்துக்க ஆனந்தி, வாங்கினவங்களே வாங்கக்கூடாத, பாக்கி பேருக்கு கொடுக்கணும்.
வாங்க, நீங்களே வராதீங்க. உள்ள கோயில்ல இருக்கிறவங்க உங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்.
நம்ம பாக்கி கோயிலுக்கு கொண்டு போகணும். அந்த அம்மா கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க. இங்க வாங்கி இந்த பக்கம் வாங்கிக்கங்கம்மா, இந்த பக்கமா கை நீட்டி வாங்கிக்கோங்க.
நான் வாங்கிட்டு வரேன். இந்த ஒருத்த முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டாங்களே, நாங்க ஒருத்தர் உட்காந்து
கூட்டம் குறைஞ்சிட்டா?
ஸ்டாப் பண்ணிடணும் அப்படியே. மூடி மூடிடு.
அந்த இங்க ஒருத்தவங்களுக்கு நீங்க என்ன வாங்கலைங்களா? நாங்க ஒருத்த முடியாதவங்க ஒருத்த உட்காந்துருக்காங்க.
என்ன பக்கத்தில் என்ன?
நாங்க அவங்களுக்கு
சரி, இந்தா கொடுத்துட்டு.
நீங்க வாங்கலைங்களாண்ணா?
பாருங்க, இங்க மண்டபத்துல உள்ளவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டோம். அடுத்தது உள்ள கோயிலுக்குள்ள போறோம். கோயிலுக்குள்ள வச்சு எல்லாருக்கும் கொடுக்க போறோம். பாருங்க, பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்ப இங்க உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
கொஞ்சம் நவந்து
வாங்கினாதீங்க, வாங்காதீங்க, எல்லாருக்கும் வாங்காதீங்க, வாங்காதீங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கப்பை கொடுமா.
அப்ப எனக்கு ஒன்று கொடுங்க.
இந்த தங்கச்சி கொடுக்க பாருங்க, அங்க வாங்கிக்கங்கம்மா. அங்க வாங்கிக்கங்க, இங்க வாங்கிக்கங்க. நீ எடுக்க வேண்டாமா, விடுமா, நானே எடுத்துறேன். கப்பை மட்டும் மூணு எடுத்துக்கோங்க. வர வர இங்க கொடுப்பாங்க, அந்த அம்மா கொடுப்பாங்க. ரெண்டு மூணு கப்பு வருது பாரு. இருங்க, நான் தரேன். எல்லாருக்கும் கொடுக்குற நேரமா கொண்டு வந்திருக்கேன்.
வாங்காதீங்க, வாங்காதீங்க, எல்லாருக்கும் கொடுக்கணும். வாங்காதீங்க, வாங்காதீங்க.
பிடிச்சிக்கா பிடிச்சிக்கா.
இங்க வாங்க, பிளேட்டை கொண்டு தூக்கிட்டு வந்துருங்க.
என்ன என்ன வடை கொடுத்துருண்ணா என்ன?
இல்ல இல்ல, லட்டு ஃபர்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அதுதானே.
ஆ ஆ ஆ
இல்ல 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 இல்லங்க, கூட்டம் அதிகமா இருக்கு, அதனால லட்டு முன்னாடி வாங்கிக்கங்க.
என்ன லட்டு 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 கையில் கையில் வேண்டாம் ஆனந்தி, லட்டு லட்டு வேண்டாம், லட்டு வேண்டாம். கையில் கையில் எடுத்து கொடு, கையில் எடுத்து கொடு, கையில் எடுத்து கொடு.
ஒண்ணு ஒண்ணு கொடுங்க. லட்டுக்கு ஏன் பிளேட்டு?
நீ எழுந்து கூட, நான் எழுந்து கூட நீ
வாங்காத நீங்க வாங்கட்டும்.
கொடுக்க ஒருத்தர் எங்கேயும் காசு இல்லை, இன்னொருத்தர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்கள்ட்ட கணக்கு காமிக்கணும்ல. நம்ம கூட வித்துட்டோமா கொடுத்தோமா தின்னோம்ல. கையில கொடுத்துடு, கையில கொடுத்துடு. ஆனந்தி வடை வடை.
என்ன வேணும்? வேணுமா? வேணுமா? குடிக்கல, வாங்கிட்டேன்.
கையில.
இன்னைக்கு வந்து மன்னார்குடி பெரிய கோயில்ல வந்து சிறப்பா வந்து ஒரு இரநூறு பேருக்கு வந்து சிறப்பா லட்டு வடை எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சி தான் வந்து இன்னைக்கு புரட்டாசி கடைசி சனிக்கிழமைனால இன்னைக்கு சிறப்பா பெருமாள் கோயிலுக்கு வந்து சிறப்பா வந்து ஒரு இரநூறு பேருக்கு வந்து லட்டு வடை எல்லாம் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. சிறப்பா கொடுத்து முடிச்சாச்சு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கும் தங்கச்சி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு ஆ சொல்லு சொல்லிடு. மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க. பாருங்க, இப்போ நாங்கள் வந்து மலையோட கொண்டாந்து கொடுத்துருக்கோம். மக்கள்லாம் எவ்வளோ பாருங்க, பக்கத்துல செங்கமலம் அடிக்கிறத பாருங்க, அது பக்கத்துலேயே தான் வச்சு நாங்களும் கொடுத்துருக்குறோம். பாருங்க, நம்ம பெரிய கோயிலில் வந்து செங்கமலத்தை பக்கத்துலேயே தான் வச்சு கொடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் மக்கள்லாம் வந்து இந்த மலையிலே வந்து இவ்வளோ சந்தோஷமா எல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்க.
இந்த பெருமாளோட இந்த பெருமாளோட அருள் கிடைக்கணும் அந்த தங்கச்சிக்கு நாங்க எல்லாருமே வந்து பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் ஆனந்தி. என்னைக்கும் அவங்க குடும்பத்துக்கு இந்த பெருமாளோட அருள் கிடைக்கும்.